ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ kait coin staking பிளானில் பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய பதினெட்டு வருஷம் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஜென்யூனாக ஒரு ஸ்டாக்கிங் இன்கம் கொடுத்து, அதுவும் கிரிப்டோவில், நல்லா தெரிஞ்சுக்கங்க, கிரிப்டோவில் எழுநூற்றி நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளான் ஸ்டார்ட் பண்ண டேட்லேருந்து சொல்லலை, நான் இந்த பிளானில் ஸ்டாக்கிங் பண்ண டேட்லேருந்து இன்னையோட எழுநூற்றி பதினெட்டு நாள் ஆகுது. கரெக்டாக ஸ்டாக்கிங் இன்கம் கொடுத்து ஒவ்வொரு மாதமும் வித்ட்ரா பேமெண்ட்டும் பர்ஃபெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டில் வர்றதும் பார்த்தீங்கன்னா இந்த கைராவோட kait coin staking பிளானில் மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா genuine. So monthly three percent to five point five five percent வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு ரெகுலர் பிளானில் வேணும்னா உங்களுக்கு டெய்லியும் ஸ்டாக்கிங் இன்கம் வந்துடும். எவ்ரி மந்த் ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபிக்ஸட் பிளானில் போட்டிங்கன்னா ரெட் டைமண்ட் பிளான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் வரும். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து five point five five percent உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும் ஃபிக்ஸடில். ரெகுலரில் பார்த்தீங்கன்னா டூ இயர் பிளானில் த்ரீ பர்சன்ட் மந்த்லி கிடைக்கும். த்ரீ இயர் பிளானில் monthly three point five percent உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். இந்த ரெண்டு பிளானுமே பார்த்தீங்கன்னா three percent to three point five percent பார்த்தீங்கன்னா ரெகுலர் பிளான். இது வந்து உங்களுக்கு வந்து எவ்ரிடே உங்களுக்கு நைட் பன்னெண்டே காலுக்கெல்லாம் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வாலெட்டில் வந்துடும். மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். ஸோ ரெகுலரில் பார்த்தீங்கன்னா சாரி ஃபிக்ஸடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five point five five percent வரும். என்ன சார் வித்தியாசம் ரெகுலருக்கும் ஃபிக்ஸடுக்கும் பார்த்தீங்கன்னா, ரெகுலரில் வந்து ஸ்டாக்கிங் இன்கம் மட்டும் வரும். அந்த மெச்சூரிட்டி டைம், அதாவது அந்த டூ இயர்ஸ் பிளானோ த்ரீ இயர்ஸ் பிளானோ நீங்கள் எந்த பிளானை சூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ அந்த மெச்சூரிட்டி டைம் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் டெய்லியும் வரும். அந்த டைம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டூ இயர்ஸ் இப்போ நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறீங்கன்னா அந்த டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய கேபிட்டலும் உங்களுடைய மெயின் வாலெட்டுக்கு வந்துடும். இது வந்து ரெகுலர் பிளான். ஓகேங்களா, புரிஞ்சது ஈஸியாக. ஃபிக்ஸட் பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரின்சிபல் ப்ளஸ் ஸ்டாக்கிங் இன்கம் ரெண்டுமே சேர்த்தே வந்துடும். இது வந்து எத்தனை மாதம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மாதம். ஸோ இந்த முப்பத்தி ஆறு மாதத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு monthly five point five five percent உங்களுக்கு வந்துடும். ஸோ உங்களுக்கு அந்த மெச்சூர் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கேபிட்டலில் வராது. ஏன்னா கேபிட்டலும் சேர்த்து ப்ளஸ் ஸ்டாக்கிங் இன்கம் சேர்த்து உங்களுக்கு என்ன வருது, மந்த்லி மந்த்லி உங்களுக்கு இன்கமாக வந்துடுது. ஓகேங்களா. ஸோ இது மட்டும் இல்லாமல் சோலார் என்எஃப்டியும் லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு இது எப்படி சார் சாத்தியமாகுது?
அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு project based staking platform. So இன்னி என்னுடைய பேமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஜென்யூனாக நான் வித்ட்ரா பண்ண முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபாய் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னுடைய ப்ராஜெக்ட் தான். ஸோ அந்த ப்ராஜெக்ட் வந்து நான் என்ன ப்ராஜெக்டை பார்த்து உள்ளே வந்தேன், எழுநூற்றி பதினெட்டு நாளைக்கு முன்னாடி நான் எந்த ப்ராஜெக்டை பார்த்தேன், விபின்ற ப்ராஜெக்ட். என்ன சார் விபின்ற ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அது வந்து ஒரு யூட்டிலிட்டி ஆப். நீங்கள் kait காயினை பயன்படுத்தி கேஸ் பில் பே பண்ணிக்கலாம், இபி பில் பே பண்ணிக்கலாம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ஸோ உங்களுடைய லேண்ட்லைன் பில் பே பண்ணிக்கலாம். ஸோ இந்தமாரி பார்த்தீங்கன்னா நான் லைவாக உக்காந்து என்னுடைய மொபைல் ரீசார்ஜை kait காயினை பயன்படுத்தி எனக்கு காமிங்கன்னு சொல்லி கேட்டேன். ஸோ அதேமாரி காமிச்சதுக்கு அப்புறம் தான் நானும் உள்ளே ஜாயின் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய இபி பில் எல்லாமே kait காயினை பயன்படுத்தி தான் நான் வந்து பே பண்ணுறேன். வித்தின் எ செகண்டில் பில் வந்து பெய்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராஜெக்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமும் நிறைய ப்ராஜெக்ட் வந்து வரப்போகுது. ஆன்லைன் ஷாப்பிங் வந்துடுச்சு. சோ சோலார் என்எஃப்டி லான்ச் பண்ணிட்டாங்க. சோலார் என்எஃப்டியில் சூரிய ஒளியின் மூலிமா நம்மளுக்கு வந்து பவர் ஜென்ரேஷன் பண்ணி யார் யாரெல்லாம் சோலார் என்எஃப்டி வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறீங்களோ அவங்களுக்கு எவ்வளோ பவர் ஜென்ரேஷன் ஆகுதோ அந்தளவுக்கு நம்மளுக்கு இதில் ரெவன்யூ கிடைக்கும். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட், ஓகேங்களா? ஸோ இந்தமாரி ஒரு ப்ராஜெக்ட் ஓரியன்டாக இருக்கிறதால தான் நான் உள்ளே வந்தேன். அதேமாரியே பார்த்தீங்கன்னா இன்னைய டேட் வரைக்கும் பேமெண்ட் வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துனுக்குறாங்க. ஸோ எவ்ரிடே ஸ்டாக்கிங் இன்கம் வருது, எவ்ரி மந்த் வித் வித்ட்ரா பண்ண பேமெண்ட்டும் அக்கௌண்ட்டில் வருது. அதனுடைய ப்ரூஃப் தான் நீங்கள் பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபா சிங்கிள் ஷாட், ஓகேங்களா? ஸோ kait காயின் நான் எவ்வளோ சார் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு காயின் நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், சைன்அப் பண்ணுற லிங்க் கொடுக்குறேன். எப்படி வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், எப்படி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும், எப்படி வந்து ஐஎன்ஆர் டெபாசிட் பண்ணி எக்ஸ்சேஞ்சில் எப்படி காயினை வாங்கி எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறது உட்பட ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூன்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக கொடுத்துக்கிறேன், லிங்க்கு கொடுத்துக்கிறேன். நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதை தவிர்த்தும் இன்னும் உங்களுக்கு டவுட் தேவை, காயினை எப்படி வாங்குறது, எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறது, இதை பற்றி உங்களுக்கு எந்த சந்தேகம் ஒரு ஹெல்ப் பண்ணால் கூட நீங்கள் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். என் number nine zero two five four six five three seven five, இதுதான் என்னுடைய WhatsApp நம்பரும். ஸோ ஒரு காயின் மார்க்கெட் கேப்பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி தான். ஸோ இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம்னா காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்ச், அதாவது ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் kairaa exchange, அது ப்ளே ஸ்டோர்லேயும் இருக்குது. இப்போ kairaa exchange மட்டும் இல்லாமல் காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகுது. அதுலேயும் பை அண்ட் செல் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு யூட்டிலிட்டி பர்பஸுக்கு இந்த காயினை நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு own own crypto exchange, own block செயினில் ரன் ஆகிற ஒரு ஒரே ஒரு கிரிப்டோ கரன்சி தான் பார்த்தீங்கன்னா kait coin. ஏஷியாவிலே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு ஒரு கிரிப்டோ காயின் தான் நம்மளுடைய kait coin. So இந்தமாரி பார்த்தீங்கன்னா இதனுடைய ஃப்யூச்சர் சொல்லிக்கிட்டே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கான ப்ரூஃப் நான் சொல்கிறது மட்டும் இல்லை, லைவாகவே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். எழுநூற்றி பதினெட்டாவது நாளாக எனக்கு பேமெண்ட் பர்ஃபெக்டாக வருது. நான் வித்ட்ரா பண்ண பேமெண்ட்டு என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கிரியேட் ஆகிடுச்சு. இது எப்படி நான் லைவாக வித்ட்ரா பண்ணுறதுன்னு ப்ரீவியஸ் வீடியோவில் கூட நான் போட்டுக்கிறேன், போய் பாருங்கள். ஒவ்வொரு வித்ட்ராவும் நான் லைவாக ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கிறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு ஜென்யூனான பிள பிளாட்ஃபார்ம் இருந்தால் இந்த அளவுக்கு பேமெண்ட் கொடுக்க முடியும். ஏன் கேட்டிங்கன்னா மற்ற பிளாட்ஃபார்ம் மாரி ப்ராஜெக்ட் ஓரியன்ட் இல்லாமல் வெறும் ஸ்டாக்கிங் இன்கம்மை மட்டுமே நம்பி இருக்கிற பிளாட்ஃபார்ம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா monthly ten percent, monthly twenty percent, monthly thirty percent கொடுப்பாங்க. பட் எந்த எத்தனை நாளைக்கு எத்தனை மாதத்து இருக்குன்னு தெரியாது, கம்பெனி சீக்கிரமாக க்ளோஸ் ஆகிடும். நம்மளுடைய ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கே மூணு பர்சன்ட்லேருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் தான் ஸ்டாக்கிங் இன்கம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ கம்மியாக இருக்கே அப்படின்னு நீங்கள் அதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் நீங்கள் வேறு பிளாட்ஃபார்மை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு ஹைலி ரிஸ்க். ஸோ இன்றைக்கி சொல்கிறேன், ஹைலி ரிஸ்க். ஸோ நீங்கள் எப்போயுமே இன்கம் மட்டும் பார்க்காதீங்க, நம்மளுடைய ரிஸ்க்கையும் பாருங்கள். ஸோ இந்தமாரி நீங்கள் வந்து கம்மியாக கொடுக்குற கான்செப்ட், நான் இந்த பிளானை சூஸ் பண்ணதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இன்கம் கம்மியாக கொடுக்குறாங்க. ஸோ அப்போ என்னுடைய மனசில் பட்டது என்னென்னா கம்பெனி ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ அவங்க கம்மியாக கொடுக்குறாங்கன்னா ஸோ அவங்களால எவ்வளோ கொடுக்க முடியுன்றதை அவங்க கெஸ் பண்ணி தான் இந்த பிளானையே எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன இருக்குதுன்னு உள்ளே வந்து பார்த்தது அப்புறம் தான் ஒவ்வொரு ப்ராஜெக்டாக பார்த்தேன். ஸோ நான் ஜாயின் பண்ணுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா coin marketcap இல் வரல, சில எக்ஸ்சேஞ்செலாம் வரல வரல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகுது, coin marketcap இல் வந்துருச்சு. ஸோ நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தமாரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ப்ராஜெக்ட் இருக்கிறதால தான் ஸோ ஓகே நம்ம வந்து சூஸ் பண்ண பிளானும் கரெக்டான பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான ஒரு பேமெண்ட்டும் நம்மளுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் கிரியேட் ஆகின்னு இருக்குது. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா இன்கம் மட்டும் பார்க்காதீங்க. மந்த்லி த்ரீ பர்சன்ட் தான் வருது, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் வருது, five point five five percent தான் வருது, அதுக்கு மேலே இல்லைன்னு அப்படி நீங்கள் பார்க்காதீங்க. ஸ்டேபிளாக இருக்கணும் கம்பெனி. எனக்கு என்றைக்கு சொல்கிறேன், இன்றைக்கும் நான் ரெண்டு வருஷம் ஆனாலும் எனக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வருதுன்னா என்னுடைய பிளானே அடுத்த இன்னும் ஒரு ஒரு பத்து மாதத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆக போகுது. பாருங்கள், மூணு வருஷம் பிளான் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய கேபிட்டலும் வந்துடும். நான் வேணும்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம், இல்லைனா மீண்டும் தேவைன்னா இப்போ இருக்கிற பிளானில் ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ அதான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் ரெகுலர் பிளானில் ஸ்டாக்கிங் பண்ணணுன்னா மினிமம் த்ரீ தௌசண்ட் காயின், ஓகேங்களா? நீங்கள் ஃபிக்ஸட் பிளானில் ஸ்டாக்கிங் பண்ணணுன்னா minimum ten thousand kait coin, ஓகேங்களா? சோலார் என்எஃப்டி பர்ச்சேஸ் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் எந்த பிளான் சூஸ் பண்ணணும், எப்படி ஸ்டாக்கிங் பண்ணணும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் Call பண்ணுங்கள், இல்லைனா மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. என்னுடைய நம்பர் மீண்டும் சொல்கிறேன், nine zero two five four six five three seven five. இதுதான் என்னுடைய WhatsApp நம்பரும். ஸோ இந்த kait coin staking பிளானில் எப்படி சைன் அப் பண்ணுறதுன்றதை அந்த கீழே லிங்க்கு கொடுத்துக்கிறேன். கிளிக் பண்ணி சைன் அப் பண்ணிவிட்டு உங்களுடைய நேம், மொபைல் நம்பர் இதெல்லாம் எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Okay friends, thank you.